Dinamalar நேயர் அனைவருக்கும் chithra mithraவின் அன்பு வணக்கம்.
என்னப்பா மித்து, நம்ம கணபதி மாநகராட்சி பள்ளியில இந்த மரம் நடுதல் விழாக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. 3 மணி நேரமா மாணவர்களை காக்க வச்சுட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாப்பா, அந்த விஷயத்த நானும் கேள்விப்பட்டேன். என்னன்னா காலையில 10:15க்கு ஆரம்பிக்கிற ஃபங்க்ஷனு 11 மணிக்கு இழுத்தடிச்சிருக்காங்க. என்னன்னா அதிகாரிகளும் அரசியல்வாதிகளும் லேட் ஆக்கிட்டாங்களாமா. அதனால காலையில 11 மணிக்கு தான் அந்த விழா நடந்திருக்கு. இதுல இன்னொரு ஒரு கொடுமை என்னன்னா, மாநகராட்சி பள்ளி மாணவர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க காலையில 7:30 மணிக்கே வந்துட்டாங்களாமா. அவங்களும் காத்திருந்து காத்திருந்து ரொம்பவும் சோர்வாகிட்டாங்க. அதை விட இன்னொரு ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, விழா நடக்கிற மேடை இருக்குல்ல, அதுக்கு மேல பாத்தீங்கன்னா கரண்ட் கம்பி போயிட்டு இருந்திருக்கு. அந்த கரண்ட் கம்பி உடனே அந்து விழுந்துருச்சாமா. நல்ல வேளை யாருக்கும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கல. உடனே ஈபிக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு அந்த கரண்ட் கம்பியை சரி பண்ணியிருக்காங்க. என்ன சித்து, IAS அதிகாரிகளுக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபர் வரப்போகுதுன்னு பேசிக்கிறாங்களே.
ஆமாக்கா, நானும் கேள்விப்பட்டேன். 15 மாவட்டங்கள்ல இருக்கிற கலெக்டர்களை வந்துட்டு இடமாற்றம் செய்ய போறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு இப்பவே லிஸ்ட் தயாரிச்சிட்டாங்களாமா. சிலருக்கு பதவி உயர்வு பெற்று கலெக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதாமா. சிலருக்கு வந்துட்டு சீனியர் டிஆர்ஓவா இருப்பாங்கல்ல, அவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைச்சு அவங்களும் கலெக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல நம்ம ஊர் மாநகராட்சி கமிஷனருக்கும் டிஆர்ஓக்கும் இடம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஊர்ல இருக்கிற அதிகாரிகள்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. என்னக்கா, இந்த ஆளுங்கட்சியை சேர்ந்த மாஜி ஒருத்தர் கோடிக்கணக்கில் சொத்துக்களை குவிக்கிறாராமா?
ஆமாப்பா, உண்மைதான். முன்னாடி மக்கள் பிரதிநிதியா இருந்த இந்த மாஜி இப்ப இந்த 4 வருஷத்துல 300 கோடி கிட்ட சொத்து குவிச்சு வச்சிருக்காராமா. அது போக கோத்தகிரியில தோட்டத்தையும் வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க சொல்றாங்க. இதை விட என்னன்னா, நம்ம ஊர்ல 7 இடங்கள்ல பிளாட் வாங்கி போட்டிருக்காராமா. அதுக்கப்புறம் சிலரை பினாமிகளா நியமிச்சு இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் இருக்கும்ல, அதுலயும் நல்லா முதலீடு செஞ்சுட்டு வராருன்னு கட்சிக்காரங்க சொல்றாங்க. சீனியர் உடன்பிறப்புகள் இருப்பாங்கல்ல, அவங்க ரொம்பவும் பொறாமையில இருக்காங்க. இந்த ஐடி ஸ்கெட்ச் போட்டாலும் தப்பிக்கிறதுக்கு ஆள் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு கட்சிக்காரங்க சொல்றாங்க. இதுல எப்படியாவது அவரோட கட்சி பதவியை பறிச்சிடணும்னு சொல்லிட்டு மறைமுகமா ஒரு குரூப் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்களாமா. ஆனா இன்னமும் அவரை அசைக்க முடியாம அப்படியே இருக்காராமா. சித்து, இந்த கோவை வடக்கு தாலுகா தாசில்தார் ஆபீஸ்ல வசூலிக்கிற லஞ்ச பணத்தை அபேஸ் பண்ணிட்டதா ஒரு செய்தி கேள்விப்பட்டேன்.
ஆமாப்பா, அது உண்மையா பொய்யான்னு தாசில்தார் விசாரிச்சுட்டு இருக்கிறாராமா. பெரியநாயக்கம்பாளையத்தில் இருக்கிற ஒரு ஸ்கூலோட லைசன்ஸை ரெனவல் பண்றதுக்காக ஒரு அரசியல்வாதியோட சிபாரிசுல வந்துட்டு போயிருக்கிறாங்க. 43,000 ரூபாய் லஞ்ச பணத்தை வந்துட்டு அனுப்பர்பாளையத்தில் இருக்கிற விவோ ஆஃபீஸ்ல இருக்கிற ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா, வடக்கு தாலுகா ஆஃபீஸ்ல டிரைவரா இருக்கிறாராமா. மொத்தமா 83,000 ரூபாய் பணத்தை வந்துட்டு அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. மித்து, நம்ம இந்த கவுண்டம்பாளையம் ஹவுசிங் யூனிட் இருக்குதுல்ல, அது பக்கத்துல அந்த வரசக்தி விநாயகர் கோயில் இருக்குல்ல, அது பக்கத்துல ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசல் பக்கத்துல ஒரு டாஸ்மாக் இருக்குல்ல, அது 10 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் அது பக்கத்துல ஒரு பேக்கரி இருக்குதுல்ல, அங்க நைட் 10 மணிக்கு மேல வந்துட்டு சரக்கு விற்பனை வந்துட்டு ஜோரா நடக்குதாமா.
அது மட்டுமா, அன்னூர் வட்டாரத்துல மணமகிழ் மன்றன்ற பெயர்ல மது அருந்துறதுக்காக இந்த 11 to 11 bar start பண்றதுக்காக ஒருத்தவர் அதுக்கு லைசன்ஸ் வாங்குறதுக்காக ஆளுங்கட்சி பிரமுகர் ஒருத்தவர்கிட்ட பல லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காராமா. அது கொடுத்து 7 மாசம் ஆச்சாமா. இன்னமும் லைசன்ஸும் வரலையாமா, கொடுத்த பணமும் திருப்பி தரலையாமா. அதனால அந்த பணம் கொடுத்தவர் கண்ணீர் விட்டுட்டு இருக்காராமா.
என்ன சித்து, அன்னூர் ஒன்றிய திமுகவுல கோஷ்டி பிரச்சனை நடக்குதாமா?
ஆமாப்பா, உண்மைதான். 2 ஒன்றிய செயலாளரும் பேரூர் கழக செயலாளரும் ஒரு டீம் ஆமா. முன்னாள் ஒன்றிய செயலாளரும் அதே மாதிரி முன்னாள் தலைமை செயற்குழு உறுப்பினரும் ஒரு டீம் ஆமா. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட பிறந்த நாள் வந்துச்சுல, அப்போ இவங்க 2 டீமுமே வந்துட்டு தனித்தனியா கொண்டாடி இருக்கிறாங்க. இன்னும் தேர்தலுக்கு 10 மாசம் தான் இருக்குது. இவங்க 2 பேரும் இப்படி தனித்தனியா செயல்படுறது வந்துட்டு அதிமுகவுக்கு மகிழ்ச்சி அளிக்குதாமா. மித்து, இந்த ஊராட்சி செயலாளர்கள் சிலர் வந்துட்டு இடமாற்றம் செஞ்சிருக்காங்களாமா?
ஆமாப்பா, உண்மைதான். கோவை மாவட்டத்துல உள்ள ஊராட்சி செயலாளர்கள் ஒரு சிலர் வந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாகவே ஒரே ஊராட்சியில வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த பிடிஓ, உதவி இயக்குனர், அப்புறம் அவங்களுக்கு மேல உயர் அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே நல்லா கவனிச்சிடுறாங்களாமா. இதுல ஒரு சிலர் எல்லாரையுமே பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாரும் என்னன்னா இந்த ஆட்டி படைக்கிறாங்கல்ல, அவங்களோட சொல் பேச்சு கேட்காதனாலதான் அவங்க எல்லாத்தையுமே பணியிட மாற்றம் பண்ணியிருக்காங்களாமா. ஏன் சித்து, சில ஊராட்சி மன்றங்கள்ல இந்த மன்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர் இவங்க எல்லாம் அவங்களோட பதவிக்காலம் முடிஞ்சோடனே ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து வச்சுட்டு இதெல்லாம் வளர்ச்சி பணிக்காக பண்ணி அமௌண்ட் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி போயிருவாங்களாமா. இந்த பணத்தை எல்லாம் இந்த ஆளுங்கட்சி பிரமுகர்கள் வந்துட்டு போலி கணக்கா எழுதி எங்களுக்கு அந்த தொகையை எடுத்து கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்கன்னு கேள்விப்பட்டேன். என்ன கதை அது?
ஆமா மித்து, இதை நானும் கேள்விப்பட்டேன். பெரியநாயக்கம்பாளையம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில ஊரக வளர்ச்சிக்காக வச்சிருந்த அமௌண்ட்டை வந்துட்டு கையாடல் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அது மட்டும் இல்லாம போலி கணக்குகள்லாம் எழுதி எங்களுக்கு காசு எடுத்து கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அதிகாரிகள் கிட்ட கேக்குறாங்களாமா. இதனால அங்க இருக்கிற அதிகாரிகள்லாம் வந்துட்டு ரொம்பவுமே மன உளைச்சலையும் இருக்கிறாங்களாமா. யார் வந்தாலும் அவங்க கிட்ட புலம்பி தள்ளிட்டு இருக்கிறாங்களாமா. இது மட்டும் இல்லாம சோமையம்பாளையம் ஊராட்சியிலையும் வந்துட்டு இதே கூத்து தான் நடந்துட்டு இருக்குதாமா. சோமையம்பாளையம் ஊராட்சியில திமுக பிரமுகர் ஒருத்தர் வந்துட்டு அவருக்கு நெருக்கமானவரை வந்துட்டு பணியில அமர்த்த செய்யறாராமா. சோமையம்பாளையம் குப்பை கிடங்குல ஜேசிபி வாடகைக்கு அப்படின்னு சொல்லிட்டு 25 லட்ச ரூபா பொய் கணக்கு எழுதி அந்த காசையும் வந்துட்டு கையாடல் பண்ணிட்டாராமா. இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்த வாரம் chithra mithraல பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் chithra mithra.